நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்சவம் சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராख्யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் நூற்று நாற்பத்தி மூன்றும் அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீவிஷ்ணு சித்தகுலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலாவிமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. வையத்து வாழ்வீர்கள் நாமும் ரம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மெய்யிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையுமாந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். ஆண்டாள் நாச்சியாரின் பாடிக் கொடுத்த பாமாலையின் இரண்டாவது பாமாலையின் வாயிலாக காலத்தை குறிப்பிட்ட ஆண்டாள் இந்த பாசுரத்தின் வாயிலாக என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பனவற்றை இந்த நோன்பின் காலத்தில் அனுஷ்டிக்க வேண்டிய கிரமத்தை இங்கே நமக்கு கொண்டு கொடுக்கிறாள். அதை நாம் அனுபவிப்போம். வையத்து வாழ்வீர்கால், இவ்வுலகத்தில் வாழ்கின்ற தோழிகளே, நாமும் வேதியர்களாய் இவ்வுலகில் வாழ்கின்றவர்கள் எப்படியோ அப்படியே நாமும் நம் பாவைக்கு அவர்கள் அதிகாரியாக உடைய யஜ்ஞாதிகளுக்கு போல நாமும் இந்த நோன்புக்கு அதிகாரமுள்ளவர்கள் என்பதையும், செய்யும் கிரிசைகள் செய்ய வேண்டிய கர்மாக்கள் எவை என்று அறிய விரும்புகிறீர்களா? சொல்கிறேன், கேளீரோ, கேளுங்கள். அவதானத்துடன் கேட்டு நினைவில் வைத்து கொண்டு தவறாமல் முறைப்படி செய்ய வேண்டும். அதை அதற்காகச் சொல்கிறேன், கேளுங்கள். பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி பகவன் நாம சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். அவனை நினைத்தே எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும். அது இல்லாவிட்டால் எல்லா கர்மாக்களும் சாம்பல் ஹோமமாகும். ஆகவே முதல் கிரியையும் முற்றிலும் தொடர்ந்து செய்ய வேண்டிய கிரியையும் இது. தேவர் முதலானவர்கள் வேண்டிய போது தன்னை சுகமாக தரிசிப்பதற்காக ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து வந்து திருப்பாற்கடலில் யோக நித்ரை செய்கின்ற பரமதயாளு பகவான். உண்ணோம், வழக்கம் போல் அன்னம் புசிக்க மாட்டோம், உபவாசம் இருப்போம். இன்று முழுதும் அன்னம் புசிப்பதில்லை என்று சங்கல்பம் செய்து கொண்டால் அதை நிறைவேற்றுவோம். நோன்பில் இந்த உபவாசமே பிரதானம் அங்கி, மற்றவை அதற்கு அங்கங்களாகின்றன. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். முழு உபவாசம் இருக்க சக்தி இல்லாமல் போனால் சுவைக்கும் வஸ்து எதுவையும் உண்ணாமல் உடல் தரித்திருப்பதற்கு எது எத்தனை வேண்டுமோ அதை மட்டுமே உண்போம். சாத்திரம் அனுமதித்தபடி பலகாரம் செய்வோம். பால் மூலப்பொருள், நெய் அதன் கடைசியின் பரிணாமப் பொருள். பாலையோ அதன் பரிணாமங்களையோ எதையுமே இவை போன்ற மற்றவைகளையோ உண்ணோம், உண்ணமாட்டோம். பாடி உண்ணோம். பாட்டின் சுவையினாலே பசியை தெரியாது. ஆகையால் உண்ணாமல் இருப்பதால் எங்களை பசி என்னும் பிணி பீடிக்காது. நாட்காலே நீராடி, கோழி அழைப்பதன் முன்னமே பரமனடி பாடி நீராடுவோம். மெய்யிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். எந்த விதமான அலங்காரத்தையும் செய்ய மாட்டோம், செய்து கொள்ள மாட்டோம். செய்யாதன செய்யோம். சாத்திரங்கள் நிஷேதித்த பிராணி ஹிம்சை முதலானவற்றை செய்யோம். தீக்குறளைச் சென்றோதோம்.
கோள் செய்வது, அடுத்தவரை பற்றி மற்றொருவரிடத்தில் கூறுவது ஒரு தீய காரியம். ஒருவரிடம் சென்று அதை சொல்ல மாட்டோம், கோள் சொல்ல மாட்டோம். ஐயமும் பெரியோர்களுக்கு உபசாரங்களுடன் சமர்ப்பிக்கும், அதுவும் பிச்சையும் வந்து யாசிப்பவர்களுக்கு கொடுப்பதுவும், ஆந்தனையும் கைகாட்டி இயன்ற வகையில் கொடுத்து உய்யுமாறெண்ணி பகவானுடைய பிரசாதத்தை பெறுவதே உய்தல், உஜ்ஜீவனம். அதை கருத்தில் வைத்து பகவத் பிரீத்தியே பலமென்று கருதி உகந்து பிரீத்தியுடன் இந்த நோன்பை அனுஷ்டிப்போம். இங்கே விதிரூபமாய் ஆறு, நிஷேத ரூபமாய் ஆறு உள்ளன. அவை யாவை என்று பார்ப்போம். பாடி நீராடி ஐயம் பிச்சை உய்யுமாறு உகப்பு, இவை ஆறும் விதிரூபமாயும், நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மெய்யிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம், இவை ஆறும் நிஷேத ரூபமாய் இருக்கின்றன. இவற்றில் பாடி ஓதோம் என்ற இரண்டும் வாச்சிகங்கள், அதாவது வாக் ரூபமாயும், உய்யுமாறி உகப்பு இரண்டும் மானசங்களாகவும் மனசால் நினைக்க நினைக்கும் விஷயமாகவும், மற்றவை காயிகங்கள், அதாவது செயலாற்றக்கூடிய இந்திரியங்களால் செய்ய வல்லவை ஆகவும், இப்படி காய வாங் மனசுக்களாலே செய்ய வேண்டியவைகள் இந்த நோன்பின் கிரிசைகள். நிஷேதங்களும் சங்கல்பத்தினால் கிரியைகளாகின்றன. முன்பாட்டில் கன்னிகைகள் பறை கொண்டு நீராட நோற்க வேண்டிய மார்கழி நோன்பு ஒன்று உண்டு என குறிப்பிடப்பட்டது. இதில் அது என்ன என்பது விளக்கப்பட்டு, இப்படி நோன்பே பிரதானம், அதுவே பிரமாண சித்தமாக ஏகாதசி ஸ்ரீ ஜெயந்தி விரத தினங்கள் போல அனுஷ்டிக்கப்பட்டு பகவத் கைங்கரியமாகிறது. இதற்கு நீராட்டம் ஓர் அங்கம், அதற்கு வாத்தியமும் ஓர் அங்கம். இது ஸ்ரீ கிருஷ்ணனிடத்திலிருந்து பெறப்படுகிறது. ஆகையால் நோன்பான கைங்கரியம் பிராபியம் சாத்தியம், அதற்கு பிராபகம் சாதனம் ஸ்ரீ கிருஷ்ணனெம்பெருமானே. நோன்புக்கு ஆராத்தியனும் கிருஷ்ணனே, அவன் பரமாத்மாவென்றோ. அதனால் ஸ்ரீ கிருஷ்ணனே நோன்புக்கு அங்கியுமாகிறான். இந்த நோன்பு வியாஜமானதன்று, நிமித்தம் வந்து விட்டபடியால் கிரகண ஸ்நானாதிகள் போல பரம ஆஸ்திகர்களான இந்த பெண்கள் மிகுந்த பக்தி ஸ்ரத்தையுடன் அனுஷ்டிக்கும் ஆராதனமாக, பகவத் கைங்கரியமாக இந்த பாசுரத்தின் வாயிலாக, பாமாலையின் வாயிலாக ஆண்டாள் நாச்சியார் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் என்ற முக்கியமான சாத்திரக் கூறுகளை கூறி நம்மை நோன்பிற்கு வழிபடுத்துகிறாள். கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துடாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடிப் பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.